Om Sairam. இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறது கீழவயலூர் மிராக்கிள்ஸோடைய பார்ட் 4 தான். ஸோ நம்ம வந்து போன வீடியோ வரைக்கும் என்ன பார்த்தோம் அப்படின்னா, நான் வந்து கீழவயலூருக்கு உடனடியாக அர்ஜென்ட்டா நான் வந்து கிளம்பி போறேன், எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லி ஒரு கால் வருது. கீழவயலூர் பாபா என்னை கூப்பிடுறாரு. கூப்பிட்ட உடனே நான் கிளம்பி போறேன். கிளம்பி போனதுக்கு அப்புறம் எனக்கு அங்க என்ன மாதிரியான மிராக்கிள்ஸ் எல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறதையெல்லாம் தான் இன்னைக்கு வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. இது வரைக்கும் பார்த்த பார்ட் 3 3 பார்ட்டுக்கும் நல்ல சப்போர்ட் கொடுத்தீங்க, நிறைய பேர் என்ஜாய் பண்ணீங்க அண்ட் நிறைய பேர் நிறைய விஷயத்த கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்னீங்க, நிறைய கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. எல்லாத்தையும் படிச்சு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதை தொடர்ந்து என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கறத எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ என்ன நடந்தது அப்படிங்கறத பார்க்கலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி குருஜி கிட்ட நான் வந்து ஒரு ரிக்வெஸ்ட் வைக்கிறேன். குருஜி வந்து எனக்கு ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு, நீ உடனடியாக கிளம்பி கீழவயலூருக்கு வரணும் அப்படின்னு சொல்றாரு. நானும் அடிச்சு புடிச்சு கிளம்பி கோயிலுக்கு போறேன். கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடி பாபா வந்து என் நிலக்கடலை வாங்கிட்டு வர சொல்றாரு. அந்த நாள் நான் வந்து நிலக்கடலையை வாங்கிட்டு கோயிலுக்கு போறேன். வாங்கிட்டு போன நிலக்கடலைய குருஜி கையில சமர்ப்பணம் பண்றேன். குருஜி அதை பாபாவுக்கு சமர்ப்பணம் பண்றாரு. கனவுல நான் எப்படி பாபாவை எல்லோ கலர் ட்ரெஸ்ல பார்த்தேனோ அதே மாதிரி பாபா வந்து என் கண்ணு முன்னாடி நேர்ல மஞ்சள் கலர் ட்ரெஸ்லயே அவர் வந்து எனக்கு தர்ஷன் கொடுத்தாரு. சோ பிரசாதத்தையும் கொண்டு போன பிரசாதத்தை எல்லாத்தையும் பாபாவுக்கு சமர்ப்பணம் பண்ணதுக்கு அப்புறம் நான் எதிர்பார்க்காத ஒரு செம்ம அழகான விஷயம் என்ன அப்படின்னா, என்னை வந்து குருஜி திடீர்னு சச்சரிதத்தை கையில கொடுத்து என்னை படிக்க சொல்லி சொன்னாரு. சச்சரிதம் படி அப்படின்னு சொன்னாரு. நான் எந்த சாப்டர் படிக்கிறது அப்படின்னு நான் கேட்டபோது குருஜி சொன்னாரு, அதை பாபாவே உனக்கு சொல்லுவாரு அப்படின்னு சொன்னாரு. சோ எனக்கு வந்து க்ளூலெஸ்ஸா இருக்கிறேன் நான். பாபாவே சொன்னாரு அப்படின்னு சொல்றாங்க, சரி எப்படி சொல்றாருன்னு பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நானு ரம்யா அப்புறம் கூட இருந்த அங்க அந்த கோயில் டிவோட்டிஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க நீரஜாக்கா குருஜின்னு சொல்லிட்டு ஒரு 7-8 பேர் இருப்போம்னு நினைக்கிறேன் இருந்தோம். எல்லாரும் ஆளுக்கு ஒரு சச்சரிதம் வாங்கிக்கிட்டோம். அந்த இடத்துல போய் பாபாவுடைய அந்த பீடத்தை சுத்தி நாங்க உட்காந்துக்கிட்டோம். அப்ப நான் திரும்ப திரும்ப குருஜி கிட்டயே சொல்றேன், நான் குருஜி கிட்டயே கேட்கிறேன், இந்த மாதிரி நீங்களே ஒரு சாப்டர் சொல்லுங்க குருஜி, நான் அதையே படிக்கிறேன், நீங்களே ஏதாவது ஒரு நம்பர் சொல்லுங்க, நான் படிக்கிறேன் அப்படின்னு நான் சொல்றேன். அவர் சொல்றாரு, இல்ல இல்ல பாபா உனக்கு சொல்லுவாரு, அந்த சாப்டர் நீ படி அப்படின்னு சொல்றாரு. சரி அப்படின்னு நான் வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து வெயிட் பண்றேன். பாபா முன்னாடி உட்கார்றேன். உட்காந்து என்னோட எமோஷன்ஸ் எல்லாம் நான் கொட்டுறேன். இந்த இடத்துலதான் மிராக்கல் வந்து ஸ்டார்ட் ஆகுது, ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆகுது. என்ன விஷயம் அப்படின்னு கேளுங்க. நான் அங்க சச்சரிதத்தை நான் கையில வாங்கிக்கிட்டேங்க. சச்சரத்துல வாங்கி நான் உட்கார்ந்துருக்கேன். உட்கார்ந்தோடனே நான் அப்படியே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண சொல்றாரு பாபா. குருஜி வந்து சொல்றாரு, வெயிட் பண்ணு, உனக்கு பாபாவே சொல்லுவாரு எந்த சாப்டர் படிக்கணும்னு பாபா சொல்லுவாரு, அப்ப நீ சொல்லு அதையே படி அப்படின்னு சொல்றாரு. நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் பாபாவுடைய ஆன்சருக்காக. அப்ப அந்த கேப்ல நான் பாபா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கு. திடீர்னு என்னுடைய மனசுல வந்து ஒரு நம்பர் உதிக்குது. ஒரு நம்பர் திரும்ப திரும்ப ஒரு நம்பர், ஒரு நம்பர் வந்து உதிக்குது.
கொஞ்ச நேரத்துல குருஜி என் பக்கம் திரும்பினாரு. திரும்பி பாபா என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன் சாப்டர் 24 அப்படின்னு நான் சொல்றேன். உண்மையா சொல்றேங்க, எனக்குள்ள ஒரு நம்பர் வந்து உதிக்குது. அது வந்து 24 24 24ன்னு. I was clueless. உண்மையாலுமே நான் வந்து க்ளூலெஸ்ல தான் இருந்தேன். ஆனா குருஜி வந்து சொல்றாரு, உனக்கு கொஞ்ச நேரத்துல பாபா சொல்லுவாரு, நீ எந்த சாப்டர் படிக்கணும்னு பாபா சொல்லுவாரு, அந்த சாப்டர் நம்பரை நீ என்கிட்ட சொல்லிட்டு நீ படிக்க ஸ்டார்ட் பண்ணு அப்படின்னு சொல்றாரு. ஒரு 10 மினிட்ஸ்ல, 5 to 10 மினிட்ஸ்ல குருஜி என்கிட்ட கேக்குறாரு, பாபா என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டோடனே நான் சட்டுன்னு 24 அப்படின்னு நான் சொல்றேன். நான் 24 அப்படிங்கிறேன். அப்ப அதையே படி அப்படின்னு சொல்றாரு. சாப்டர் 24 நான் வந்து ஓபன் பண்றேன். ஓபன் பண்ணாங்க, அந்த சாப்டர்ல என்ன இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம், ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம். அப்பதான் இந்த மிராக்கல் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். அந்த சத்சரிதத்தை 24வது அத்தியாயத்துல அந்த சத்சரிதத்தோடைய டைட்டிலே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாபாவின் தமாஷும் வேடிக்கையும். அது யார் கூட அப்படின்னா திரு ஹேமந்த் பந்த் அவர்கள் கூட. ஹேமந்த் பந்த் அவர்கள் வந்து சத்சரிதத்தை எழுதினவர். ஹேமந்த் பந்தோடைய ஒரிஜினல் பெயர், உண்மையான பெயர் என்ன அப்படின்னா அண்ணா சாஹிப். பாபா அவரை செல்லமா அண்ணா அப்படின்னு தான் கூப்பிடுவாரு. ஹேமந்த் பந்துன்னு கூப்பிட மாட்டாரு. அண்ணா சாஹேப் அப்படிங்கறத சுருக்கி அண்ணா அப்படிங்கிறாரு. அப்ப பாபா வந்து என்ன சொல்லுவாருன்னா, இந்த அண்ணாவுக்கு வந்து தனியா தின்னும் பழக்கம் இருக்கிறது அப்படின்னு வந்து பாபா சொல்றாரு. அதை கேட்டு அண்ணா சாஹிப்புக்கு வந்து கோபம் வரும். என்ன பாபா என்ன பார்த்து தனியா திங்கிற பழக்கம் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க, எனக்கு அந்த மாதிரி பழக்கமே கிடையாது அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப பாபா பதிலுக்கு என்ன சொல்லுவாருன்னா, தனியா தின்ற பழக்கம் இல்லாம தான் நீ வந்து பருப்பு மணிகளை நீ மட்டும் தனியா சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டோடனே ஷாமா வந்து அந்த கோட்டு மடிப்பை இழுத்து விடுவாரு. கோட்டு மணி மடிப்புல இருந்து ஒரு சில பருப்பு மணிகள் போய் கீழே உருண்டு விழுகும். அப்ப இதெல்லாம் என்ன அப்படின்னு பாபா தமாஷா கேட்க போது ஹேமந்த் பந்த், அதாவது அண்ணா சாஹிப் என்ன சொல்லுவாரு அப்படின்னா, இந்த பருப்பு மணிகள் என்னுடைய கோட் மடிப்புல எப்படி வந்துச்சு அப்படின்னு எனக்கு தெரியவே தெரியாது, எனக்கு வந்து சந்தைக்கு போற பழக்கமும் கிடையாது, இன்ஃபேக்ட் ஷீரடியில இந்த சந்தையெல்லாம் எங்க இருக்குன்னு கூட தெரியாது, இன்னைக்கு நான் சந்தைக்கு போகவும் இல்லை அப்படின்னு சொல்லுவாரு அண்ணா சாஹிப். ஏன்னா பாபா என்ன சொல்லுவாருன்னா, இவன் சந்தைக்கு போயிருக்கான், சந்தைக்கு போய் தனியா பருப்பு மணிகளை சாப்பிட்டுருக்கான், எனக்கு கொடுக்காமலே சாப்பிட்டுருக்கான் அப்படின்னு பாபா வந்து சொல்லுவாரு. அதுக்குதான் பதிலுக்கு வந்து ஹேமந்த் வந்து என்ன சொல்லுவாரு அப்படின்னா, நான் எந்த சந்தைக்கும் போகவும் இல்ல, ஷீரடியில சந்தை எங்க இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது, அப்புறம் எப்படி நான் தனியா பருப்பு மணிகளை தின்றுக்க முடியும் அப்படின்னு ஹேமந்த் பந்த் கேட்டோடனே அப்ப பாபா ஒரு விஷயம் வந்து அங்க ஸ்டேட்மெண்ட் வைப்பாரு. என்ன அப்படின்னா, எது சாப்பிட்டாலும் அதை வந்து நீ மத்தவங்களோட பகிர்ந்துதான் சாப்பிடணும் அப்படின்னு அவர் சொல்லும் போது ஹேமந்த் பந்த் என்ன சொல்லுவாரு அப்படின்னா, எனக்கு மற்றவங்களோட பகிர்ந்து சாப்பிடுற பழக்கம் தான் எனக்கு இருக்கே தவிர்த்து தனியாக தின்னும் பழக்கம் எனக்கு இல்லை அப்படின்னு அவர் சொல்லும் போது, எல்லாரும் இருக்கும்போது நீ எல்லாரு கூடயும் பகிர்ந்துக்குவ, ஆனா உன் பக்கத்துல யாரும் இல்ல அப்படிங்கிற போது நீ என்னோட பகிர்ந்துக்குவியா அப்படின்னு பாபா கேட்பாரு. அதுக்கு கீழே ஒரு பேராகிராஃப் ஸ்டேட்மெண்ட் இருக்கும். இதன் மூலியமாக பாபா என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, நீங்க சாப்பிடுவதற்கு முன்பு, உணவு அருந்துவதற்கு முன் உங்க பக்கத்துல இறைவன் இருக்கிறாரோ இல்லையோ, பாபா இருக்கிறாரோ இல்லையோ, உங்களை சுற்றி பாபா இருப்பதாக நினைத்து பாபாவுக்கு நெய்வேத்தியம் பண்ணி அவருக்கு அதை சமர்ப்பணம் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க அதை உண்ண வேண்டும். அதாவது இந்த ஹோல் அத்தியாயம் மூலியமா நமக்கு என்ன பாடம் புகட்டுறாங்க அப்படின்னா, நீங்க சாப்பிடறதுக்கு முன்னாடி பாபாவுக்கு நெய்வேத்தியம் பண்ணணும், அவரை நினைச்சுக்கோங்க. அவரை நினைச்சு உங்களுடைய சாப்பாட்டுல முதல் வாயை பாபாவுக்கு கொடுத்துட்டு அவருக்கு நிவேதனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க சாப்பிடுங்க அப்படிங்கிறது தான் அந்த அத்தியாயத்தோடைய கருவே. சோ அந்த அத்தியாயத்தை நான் படிக்கிறேங்க. படிச்சு முடிச்சோடனே எனக்கு பயங்கர ஷாக்கிங்காவும் இருக்கு, ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு. ஏன் கேக்குறேன், ஏன் அப்படின்னா, என் கனவுல வந்து பாபா என்கிட்ட என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னு இப்ப கொஞ்சம் மேட்ச் பண்ணி பாருங்க. எனக்கு கனவுல நிலக்கடலை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. ஆக்சுவலா ஹேமந்த் பந்தோடைய கோட் மடிப்புல இருந்து அந்த உருண்டு ஓடி இல்லையா, அந்த பருப்பு மணிகள் அப்படின்னு அவங்க சொல்றது நிலக்கடலையை தான். ஏன்னா கடலை பருப்பு துவர பருப்பெல்லாம் நம்ம பச்சையா சாப்பிட மாட்டோம். பருப்பு மணிகள், உருண்டு ஓடிய பருப்பு மணிகள் என்னை விட்டுட்டு வந்து இவன் தனியா சாப்பிட்டான் அப்படின்னு அவங்க வந்து சொல்ற அந்த பருப்பு மணிகள் என்னன்னா நிலக்கடலை தான். அந்த நிலக்கடலையை தான் நான் நைட்டு கனவுல பாபா என்ன வாங்கிட்டு வர சொல்றாரு. நான் அப்பதான் அந்த நிலக்கடலையை கொண்டு வந்து சமர்ப்பணம் பண்றேன். கனவுல நான் அந்த நிலக்கடலைய பாபா கிட்ட கொடுக்கும் போது நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அடியேன் கொண்டு வந்த நிலக்கடலை ஒன்று மட்டும் எனக்கு, மற்றவை நாதன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி நான் கொண்டு போன அந்த பருப்பு மணிகளை வந்து பாபா கூட ஷேர் பண்றேன். அதே விஷயம், அதே கருதான் நான் போனவுடனே சச்சரிதத்துல படிக்கிறேன். கொஞ்சம் மேட்ச் பண்ணி பாருங்க. நான் எந்த சச்சரிதம் எந்த சாப்டர் படிக்கிறது அப்படின்னு கூட நானா சூஸ் பண்ணல, குருஜியும் எனக்கு சொல்லல, பாபாவே தான் என்னை இன்சிஸ்ட் பண்றாரு, 24 படி அப்படின்னு எனக்கு இன்சிஸ்ட் பண்றாரு. நான் சட்டுன்னு 24ன்னு சொல்றேன். 24வது அத்தியாயத்துல என்ன இருக்குன்னு உண்மையா எனக்கும் தெரியாது, அவ்வளவு மனப்பாடமா எல்லாம் எனக்கு தெரியாது. நான் 24வது அத்தியாயத்தை எடுத்து படிக்கிறேன். அதுல நான் கொண்டு வந்த பருப்பு மணிகள் பத்தி தான் அந்த அத்தியாயத்துல எழுதி இருக்கு. அதுல நான் கனவுல என்ன சொன்னேனோ அதே கருதான் இந்த அத்தியாயத்திலையும் வந்து மெயின் பார்ட்டா இருக்கு. ஏன்னா அதுல பாபா என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, இவன் என்னை விட்டுக்கிட்டே தனியா சாப்பிட்றான், இந்த அண்ணா வந்து என்னை விட்டுக்கிட்டு தனியா சாப்பிட்றான், தனியா சாப்பிட்ற பழக்கம் இருக்கு. சோ நான் பக்கத்துல இருந்தாலும் இல்லைனாலும் நீ என்ன சாப்பிட்டாலும் அதை என்ன நினைச்சு எனக்கு நிவேதனம் பண்ணிட்டு சாப்பிடு அப்படின்னு அவர் சொல்லியிருப்பாரு. அதாவது ஷேரிங் ப்ராசஸ், நீங்க என்ன சாப்பிட்டாலும் அதை கடவுளுடன் பகிர வேண்டும் அப்படின்னு தான் அந்த அத்தியாயம் வந்து முடிச்சிருப்பாங்க. இதேதான் நான் கனவுலையும் பாபா கிட்ட சொல்லியிருப்பேன்.
அதே பருப்பு மணி, பருப்பு மணி மீன்ஸ் நிலக்கடலை, அதே நிலக்கடலை தான் நான் கொண்டு போய் பாபா கிட்ட நீட்டுறேன். அடியேன் கொண்டு வந்த நிலக்கடலை ஒன்று மட்டும் எனக்கு, மற்றவை நாதன் உங்களுக்கு அப்படின்னு நான் ஷேர் பண்றேன். அதே சம்பவத்தை ஒட்டி வர்ற சத்சரிதத்துல வர்ற அதே சாப்டர் தான் நான் அங்க போனதுக்கு அப்புறம் படிச்சேன். ஆனா இது எல்லாமே அன்எக்ஸ்பெக்டடா நடந்தது. பாபாவுடைய லீலை தான், மொத்தமா அவர் பிளான் தான். ஏன்னா நாங்க இந்த சாப்டரை சூஸ் பண்ணல. எனக்கு எந்த சாப்டர்ல என்ன இருக்குங்கிற அளவுக்கு மகப்பா எல்லாம் தெரியாது. நான் 24ன்னு பாபா சொன்னாரு, நான் சொல்றேன். அதை நான் படிக்கும் போதுதான் என்னுடைய கனவு அந்த சாப்டர் கூட மேட்ச் ஆகுது அப்படிங்கறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதை முடிச்சதுக்கு அப்புறம் தான் நான் விஷயத்த சொல்றேன், இந்த மாதிரி எனக்கு நடந்தது அப்படின்னு நான் சொல்றேன். உண்மையா எல்லாருக்குமே அப்படியே செம ஷாக்கிங்காவும் ரொம்ப மெய் சிலிர்த்து போனாங்க. சரி, இதுதான் வந்து பாபாவுடைய லீலைகள். பாபா ஒரு பிளான் பண்ணாரு அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு கனெக்ஷன்ஸ் இருக்கும். ஒண்ணு இன்னொன்னு கூட கனெக்ட் ஆகும். அந்த கனெக்ஷனை வந்து நீங்க கொஞ்சம் உத்து கவனிச்சீங்கன்னு வைங்களேன், மெய் சிலிர்த்து போகும். மேலோட்டமா பார்க்கும்போது அது ஒரு மேலோட்டமான விஷயமா தெரியும். ஆனா உள்ள ஆழ்ந்து போனீங்கன்னா அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு நமக்கு நல்லா புரியும். அது இதோட இந்த மிராக்கல் முடிஞ்சுதா அப்படின்னு கேட்டா இல்ல. இதெல்லாம் முடியுதுங்க. சத்சரிதம் படிச்சு முடிக்கிறோம். ஆரத்தி நடந்தது. ஆரத்தி நடந்து முடிஞ்சோடனே நான் கொண்டு போன லட்டுவை எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க. லட்டு செம டேஸ்டா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க எல்லாருமே. ரொம்ப பிடிச்சிருந்தது எல்லாருக்கும் லட்டு. பாபாவுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது, சாப்பிட்டாரு. அன்னதானம் நடந்தது. அன்னதானம் எல்லாம் நாங்க அங்க போய் சாப்பிட்டோம். அதெல்லாம் நான் vlogலயே உங்களுக்கு போட்டிருப்பேன், vlogல சொல்லியிருந்தேன். அன்னதானம் எல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் வரைக்கும் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணோம் கோயில. எனக்கு அவ்வளோ ஒரு சிலு சிலுன்னு ரொம்ப நல்லா இருந்தது. அந்த கோயில் விட்டு வரவே மனசு கிடையாது எனக்கு. ரொம்ப நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். டைம் ஸ்பெண்ட் பண்ணி முடிச்சுட்டு கோயில் விட்டு கிளம்பும் போது எனக்கு வந்து குருஜி பாபாவுடைய வஸ்திரத்தை கொடுத்தாரு. அது நான் உங்களுக்கு vlogலயே காட்டினேன் இல்லையா? அந்த வஸ்திரம் கிடைச்சது வந்து அன்எக்ஸ்பெக்டட் பிளெஸிங்ஸ் எனக்கு. நான் எதிர்பார்க்காத ஒரு சந்தோஷம், ஒரு ஆசீர்வாதம் எனக்கு. அண்ட் எனக்கு அங்க போனோடனே எனக்கு ஒரு நம்பிக்கை பிறந்துச்சு. என்னன்னா இனி நம்மளுடைய காரியம் நல்லபடியா நடக்கும். குருஜி வந்து எனக்கு ஒரு டேட் சொன்னாரு இல்லையா, மார்ச் 18 அப்படின்னு ஒரு டேட் வந்து அந்த மெசேஜ் வந்து பாபா கிட்ட இருந்து வாங்கி குருஜி சொல்றாரு. அது அங்க போனதுக்கு அப்புறமும் குருஜி சொன்னாரு, கண்டிப்பா உனக்கு நடக்கும், நீ கவலைப்படாம போயிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. கிளம்பும் போது குருஜி வந்து எனக்கு திடீர்னு ஒரு தடி, பாபாவுடைய தடி எடுத்து என் கையில கொடுத்துட்டாருங்க. அது எனக்கு எதிர்பார்க்கவே இல்லை. நான் அந்த தடிய கையில வாங்கும் போது தாங்க எனக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. அந்த தடியை நம்ம எங்கேயோ பார்த்திருக்கிறோம் அப்படின்னு உத்து உத்து பாக்குறேன். சட்டுன்னு எனக்கு ஞாபகம் வருது. நான் ஃபர்ஸ்ட் வீடியோல சொன்னேன் இல்லையா, நான் வந்து வேல்மாறல் பூஜை பண்ணிட்டு நிமிந்து பாக்குறேன், பாபாவுடைய தடியில இருந்து 2 பூ கீழே விழுந்துச்சு அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா. நான் கனவுல பார்த்த அதே தடி தாங்க, சாக்ஷாத் அந்த தடி தான் கீழவயலூர் கோயில்ல குருஜி என் கையில கொடுத்தாரு. அது வரைக்கும் நான் அதை நோட்டீஸ் பண்ணல. கையில வாங்கினதுக்கு அப்புறம் தாங்க நான் நோட்டீஸ் பண்றேன், இந்த தடி எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே அப்படின்னு பார்க்கும்போதுதான் எனக்கு வந்து புரியுது, நம்ம கனவுல பார்த்தது வேற எந்த தடியும் இல்ல, சாட்சாத் கீழவயலூர் பாபாவோடைய தடியத்தான் நம்ம கனவுல பார்த்திருக்கோம். அந்த தடிக்கு நேர் கீழே தான் நான் வந்து ஸ்டார் போட்டு பூஜை பண்றேன், வேல்மாறல் பூஜை பண்றேன். நிமிந்து பாக்குறேன், பாபா தடியில இருந்து கீழே விழுகுது. இதுக்கு அர்த்தம் என்ன தெரியுங்களா? கீழவயலூர் பாபாவும் வயலூர் முருகனும் 1.5 கிலோமீட்டர் தூரத்துல தாங்க இருக்காங்க. அதனாலதான் நான் பாதத்துல நான் வந்து கீழே வேல்மாறல் பூஜை பண்றேன், நிமிந்து பாக்குறேன், பாபா தெரியறாரு, பாபா தடியில இருந்து 2 பூ கீழே விழுகுது அப்படின்னு நான் சொன்னதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, நான் கூடிய விரைவில் கீழ வயலூர் பாபாவையும் வயலூர் முருகனையும் பார்க்க போறேன் அப்படிங்கறத எப்பவோ 2 பேரும் டிசைட் பண்ணிட்டாங்க. என்னை கீழ வயலூருக்கு இழுக்கிறது அப்படின்னும் வயலூருக்கும் இழுக்கிறது அப்படிங்கறத அவங்க 2 பேரும் எப்பவோ டிசைட் பண்ணிட்டாங்க. அதனாலதான் என்ன வேல்மாறல் படிக்க சொல்லியிருக்காங்க. அந்த வேல்மாறலை எப்படி முறையா படிக்கிறது அப்படிங்கறதையும் எனக்கு உணர்த்தினாங்க. நானும் அதை செஞ்சேன். செஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ட்விஸ்ட் அண்ட் டேர்ன் ஆகி நான் வந்து என்ன நினைச்சேன்னா, முருகன் என் கனவுல வந்துட்டாரு, எனக்கு காட்சி கொடுத்துட்டாரு, இனி எல்லாம் நடக்கும் அப்படின்னு நினைக்கும் போதுதான் எனக்கு கீழ வயலூருக்கு இழுக்கிறாரு பாபா. அப்ப நீங்க நினைச்சு பாருங்க இந்த ஹோல் ப்ரோசஸ் எப்படி நடந்திருக்கும்னு. தடியை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கி திருப்பி கொடுக்குறேன், வஸ்திரம் கொடுக்குறாரு, மாலை கொடுக்குறாரு குருஜி, எல்லாத்தையும் கொடுத்துட்டு என்னுடைய பிரசாத டப்பா இருக்கு இல்லைங்களா, அந்த பிரசாத டப்பாவை எனக்கு திருப்பி கொடுக்குறாங்க நீரஜாக்கா. குருஜி வந்து உனக்கு அதுல பிரசாதம் வச்சிருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. என்னன்னா டப்பாவை காலியா கொடுக்க கூடாது இல்லையா, டப்பாவை காலியா கொடுக்க கூடாது. எப்பவுமே நம்ம என்ன கொண்டு போனோமோ அதுல மிச்சம் கொஞ்சம் இருக்கிற மாதிரிதான் அந்த டப்பாவை திருப்பி தருவாங்க. அப்ப நீரஜாக்கா சொன்னாங்க, குருஜி உனக்கு பிரசாதம் வச்சிருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. அந்த கோயில இருந்து கிளம்பி நேரா நாங்க வயலூருக்கு போறேன். வயலூர்ல போய் வயலூர் முருகனை பாக்குறேன். வயலூர் முருகனுக்கு போகும்போதே நான் கையில வேல் எடுத்துட்டு போறேன். நான் எந்த வேலுக்கு நான் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேனோ அந்த வேலை நான் கையோட எடுத்துட்டு போறேன். எடுத்துட்டு போய் வயலூர் முருகனுடைய பாதத்துல வச்சு வணங்கி ஆசீர்வாதம் வாங்கிட்டு நான் வாங்கிட்டு வரேன். அப்ப வயலூர் முருகனும் தன்னுடைய கழுத்துல இருந்து மாலையை கழட்டி எனக்கு கொடுத்தார். அப்ப எப்படி இருக்கும் எனக்கு நினைச்சு பாருங்க. நான் ஏன்னா ஏற்கனவே வேல்மாறல் பூஜை போய்கிட்டு இருக்கு, முருகன் எனக்கு காட்சி கொடுத்துட்டாரு. அந்த சந்தோஷத்துல நான் வயலூர் முருகனை பார்க்க வர்றேன். அவர் கழுத்துல இருந்து மாலையை கழட்டி கொடுக்குறாரு. அதுவும் எப்ப கொடுத்தாரு அப்படின்னா, நான் கேட்கும் போது என்னுடைய காரியம் நல்லபடியா நடக்குமா முருகா அப்படின்னு நான் கேட்டோடனே கழுத்துல இருந்து மாலை, பெரிய மாலையை கழட்டி கொடுக்குறாங்க. ஆக மொத்தம் பாபாவும் கழுத்துல இருந்து மாலையை கழட்டி கொடுத்துட்டாரு, வயலூர் முருகனும் கழுத்துல இருந்து மாலையை கழட்டி கொடுத்தாரு. ரொம்ப முருகனுடைய பாதத்துல வேலை வச்சு வாங்கிட்டு அதே இடத்துல சன்னிதானத்துக்கு பக்கத்திலேயே நான் உட்கார்ந்து கோயில்ல வேல்மாறல் படிச்சேன். ஏன்னா படிச்சுட்டு கிளம்பி வீட்டுக்கு போயிட்டாங்க. போகும்போதே எனக்கு அவ்வளவு சந்தோஷம், 2 பேரும் இப்படி ஆசீர்வாதம் பண்ணிட்டாங்களேன்னு எனக்கு பயங்கர சந்தோஷம்.
வீட்டுக்கு போறேங்க. அங்கதாங்க செம்மையான ஒரு விஷயம் நடந்தது. என்னன்னு கேளுங்க. நான் வந்து வீட்டுக்கு போயிட்டு இந்த மாலை இதெல்லாம் செட்டில் பண்றேன். கொண்டு போனது எல்லாம் ஓபன் பண்ணி பாக்குறேன். பேக் எல்லாம் ஓபன் பண்றேன். பிரசாத டப்பாவை ஓபன் பண்றேங்க. பிரசாத டப்பாவை ஓபன் பண்ணா செம்ம ஷாக்கிங்கான ஒரு விஷயங்க. அவ்வளோ அழகான ஒரு விஷயம். என்னன்னு கேளுங்க. பிரசாத டப்பாக்குள்ள 2 லட்டு இருக்கு. 2 லட்டு இருக்குங்க. அந்த 2 லட்டு கூட ஒரே ஒரு நிலக்கடலைங்க. ஒரே ஒரு நிலக்கடலை என் டப்பாக்குள்ள இருக்கு. அப்ப நீரஜக்கா என்ன சொன்னாங்கன்னா, குருஜி உனக்கு பிரசாதம் கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. நானும் என்ன பிரசாதம் அப்படின்னு ஓபன் பண்ணி பார்த்தா என்னுடைய லட்டு 2 லட்டு அதுல பேலன்ஸ், அதை தான் அவங்க எனக்கு ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க. ஆனா அந்த 2 லட்டு கூட ஒரே ஒரு நிலக்கடலை இருக்குங்க. இப்ப என் கனவை நீங்க நினைச்சு பாருங்க. இதுதான் அந்த வீடியோ. நான் அப்பவே ஸ்பாட்லயே அந்த வீடியோ புடிச்சுக்கிட்டேன் நானு. இங்க பாருங்க, இந்த டப்பால 2 லட்டு இருக்கு, ஒரே ஒரு நிலக்கடலை இருக்குங்க. இப்ப உங்களுக்கு என்னுடைய டைலாக், நான் சொன்ன டைலாக இப்ப நீங்க நினைச்சு பாருங்க. அடியேன் கொண்டு வந்த நிலக்கடலை ஒன்று மட்டும் எனக்கு, மற்றவை நாதன் உங்களுக்கு அப்படின்னு நான் சொன்னேன். நான் கொண்டு போன நிலக்கடலைய மொத்தமா பாபா கிட்ட வச்சுட்டாங்க. அண்ட் வந்தவங்களுக்கு லட்டு கூடவே நிலக்கடலையும் கொடுத்தாரு குருஜி. எல்லாருக்கும் ஒரு ஒரு கை ஒரு ஒரு பிடி நிலக்கடலையே கொடுத்தாரு. எல்லாரும் நிலக்கடலை சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு எல்லாம் முடிஞ்சது போக உன் டப்பால பிரசாதம் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. என்ன பிரசாதம் அப்படின்னு பார்த்தாங்க. ஒரே ஒரு நிலக்கடலை என் பாக்ஸ்குள்ள இருக்கு. அது போக என்னுடைய லட்டு ரெண்டே ரெண்டு ரிட்டர்ன் பண்ணிருக்காங்க. அந்த ஒரே ஒரு நிலக்கடலைய பார்த்தோன்னே எனக்கு பயங்கர ஷாக்கிங்க. பாபா வந்து செம்மையான ஒரு விஷயம், பயங்கரமான ஒரு லீலைங்க. என் லைஃப்ல என்னால மறக்க முடியாத லீலை எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த நிலக்கடலை லீலை தான். அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ சந்தோஷம். அவர் செய்யற ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடியும், அவர் நகர்த்துற ஒவ்வொரு மூவுக்கு பின்னாடியும் ஒரு காரணம் இருக்கும், மறந்துடாதீங்க. ஒரு ஸ்டெப் எடுத்து வைப்பாருங்க, அந்த ஸ்டெப்புக்கு பின்னாடி ஒரு ரீசன் இருக்கும். ஒரு சின்ன கனவு கொடுப்பாரு, அந்த கனவுக்கு பின்னாடி ஒரு அர்த்தம் இருக்கும். உங்ககிட்ட ஒரு விஷயத்தை உணர்த்தினாருன்னா அந்த உணர்த்துறதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய விஷயம் இருக்கும். காரணம் இல்லாம ஒரு சின்ன சிறு வார்த்தைய கூட பாபா உதிர்க்கவே மாட்டார். அப்படி அவர் வாய் திறந்து ஒரு வார்த்தையை உதிர்த்துட்டாரு அப்படின்னா அது நிச்சயம் நடந்தே தீரும். அதுதான் இந்த மொத்த விஷயத்துக்கு பின்னாடி நடந்த ஒரு செம்ம அழகான விஷயங்க. கீழ வயலூர் பாபா அப்படின்னா அது கீழ வயலூர் பாபா தான். அதுக்கு வந்து மாஸ் தான். அப்படி மாஸ் காட்டினாரு பாருங்க அவரு. பயங்கரமா இருந்தது எனக்கு. வீட்டுக்கு வந்து பார்த்தா எனக்கே அவ்வளோ ஆச்சரியமா இருந்தது. என்னடா நிஜமாலுமே நான் கொண்டு போன நிலக்கடலையில ஒன்னே ஒன்ன மட்டும் எனக்கு ரிட்டர்ன் கொடுத்துட்டு மத்த எல்லாத்தையும் அவரே வச்சுக்கிட்டாருங்க.
அப்படி முடியுது இந்த வீடியோ. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கறத நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். இன்னும் நிறைய இருக்கு குருஜி பத்தி நான் சொல்ல வேண்டியது இருக்கு. குருஜி யாரு அப்படிங்கறத தனியா ஒரு வீடியோவா கொடுக்குறேன். அதுக்கப்புறம் என்னோட காரியம் நடந்ததா இல்லையா, அது எப்படி நடந்தது, சொன்ன தேதியில நடந்துச்சா இல்லையா அப்படிங்கறது எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சோ இதோட முடியல, இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் எல்லாம் நிறைய இருக்கு, காத்துருங்க. எப்படி இருந்துச்சு இந்த வீடியோன்னு எனக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. பாபா ஒரு விஷயம் சொன்னாருன்னா 100% எப்படி நடத்துறாரு, அவரோட லீலைகள் எப்படி நடக்குது அப்படிங்கறத இந்த வீடியோ மூலியமா புரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புறேன். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஓம் சாய்ராம்.
அடியேன் கொண்டு வந்த நிலக்கடலை ஒன்று எனக்கு, மற்றவை நாதன் உங்களுக்கு.